அஹ்ஸாபுடைய யுத்தத்திலே இந்த மக்கள் பசியினால், பட்டினியால், பயத்தினால், உஷ்ணத்தினால், சூட்டினால், குளிரினால் இப்படியெல்லாம் தியாகங்களை சுமந்து கொண்டு ஏன் சிரமப்பட்டார்கள்? இந்த சிரமமும் இந்த தியாகமும் தான் இந்த இஸ்லாத்தினுடைய, அல்லாஹ் கொடுத்த இந்த தீனினுடைய
أماه دعيني
இந்த தீன் நிலை பெறுவதற்கான மிக முக்கியமான அர்ப்பணிப்பு, தியாகம்.
لا تبكي دموعك يا عن دربي
இவைகள் இல்லாமல் இந்த இஸ்லாம் இந்த உலகத்திலே வாழ முடியாது.
لا تبكي دموعك
இந்த தியாகம் இல்லாமல் இந்த உலகத்திலே இஸ்லாம்
عن دربي لا لن تثنيني.
வாழாது. தியாகத்தினால்
أماه طريقي قد وضحى والقلب يسير به
வளர்ந்த இஸ்லாம் இன்னும் வளர்வதற்கு தியாகம் தேவை. தியாகம் என்றால் என்ன? விருப்பமானவைகளை இழக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான் சூரத்து தௌபாவிலே, குல் இன் கான ஆபாஉக்கும் வ அப்னாஉக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலுன் இக்தரஃப்துமூஹா வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா வ மசாகினு தர்தௌனஹா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி ஃபதரப்பஸு.
والقلب يسير به فرحا، وجهاد بالعزة قد متقدا ودم بالعزة قد نضحا.
அல்லாஹ் என்ன சொல்றான்? குல், நபியே சொல்லுங்கள், இன்கான ஆபாவுக்கும் உங்களினுடைய பெற்றோர்கள், உங்களினுடைய பெற்றோர்கள், வஅப்னாஉக்கும் உங்களினுடைய குழந்தைகள், வஇஹ்வானுக்கும் உங்களினுடைய சகோதரர்கள், வஅஸ்வாஜுக்கும் உங்களினுடைய மனைவி மக்கள், வஅஷீரத்துக்கும் உங்களினுடைய குடும்பத்தினவர்கள்.
حور العين تناديني أماه دعيني لا تبكي دموعك يا أمي، دربي لا لن تثنيني، لا تبكي دموعك يا أمي، عن دربي لا لن تثنيني. فديني يحترق ويريد رجالا قد صدقوا، أماه فديني يحترق
ஆறாவது, வஅம்வாலுன் இக்தரஃப்துமூஹா, நீங்கள் சேர்த்து சேர்த்து வைக்கின்ற சொத்து செல்வங்கள், வதிஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா, நஷ்டம் போய்விடுமே என்று நீங்கள் அஞ்சுகிறீர்களே அந்த வியாபார சரக்குகள், வமசாக்கினு தர்தௌனஹா, நீங்கள் விரும்பி விரும்பி வசிக்கின்ற உங்களது வீடுகள்.
ويريد رجالا قد صدقوا. فدعيني أصنع بدمائي فجرا يحمر به الأفق، فدعيني أصنع بدمائي فجرا يحمر به الأفق.
இந்த எட்டும்
حور العين تناديني فدعيني أماه دعيني، لا تبكي دموعك يا أمي، عن دربي لا لن تثنيني، لا تبكي دموعك يا أمي، عن دربي لا لن تثنيني.
சூரத் தௌபால அல்லாஹ் சொல்றான், இந்த எட்டும் அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாத் செய்வதற்கும், அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி, அல்லாஹ்வுடைய பாதையிலே தியாகம் செய்வதற்கு, அல்லாஹ்வுடைய தீனை உலகத்திலே நிலைநாட்டுவதற்கு தன்னுடைய ஆயுளை, உடலை, பொருளை அர்ப்பணிப்பதற்கு, இவைகளெல்லாம் தடையாக நிற்கும் என்றால், தடையாக இருக்கும் என்றால்,
أماه فؤادي قد خفقا ونسيم الجنة قد عبقا.
ஃபதரப்பசு, அல்லாஹ் சொல்கிறான், எதிர்பாருங்கள்.
أماه فؤادي قد خفقا ونسيم الجنة
எதை எதிர்பாருங்கள்? ஹத்தா யாத்தி அல்லாஹு அம்ரிஹ்.
فدعيني أسبق إخواني قد أفلح فينا من سبقا.
அல்லாஹுடைய வேதனை, அல்லாஹுடைய சோதனை உங்களுக்கு வருவதை நீங்கள் எதிர்பாருங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார்.
فدعيني أسبق إخواني قد أفلح فينا من سبقا.
இஸ்லாம் இந்த 8 விடயங்களையும் அல்லாஹுடைய தூதரும் அல்லாஹுடைய தூதரின் சஹாபாக்களும் இழந்ததனால் தான் இன்று நானும் நீங்களும் முஸ்லிம்களாக இருக்கிறோம்.
أماه إذا جاء الخبر أني في الساحة يحتضر. أماه إذا جاء الخبر
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவைகளை எல்லாம் இழந்ததனால், அல்லாஹுடைய தூதரின் அந்த பாசறையிலே வளர்ந்த சஹாபாக்கள் இதனை எல்லாம் இழந்ததனால் தான் இன்று இஸ்லாம் வாழுகின்றது.
أني في الساحة يحتضر. فعزاؤك أماه بأني قد نلت بذا.